வேண்டாம், குடிக்க வேண்டாம். பையனுக்கு என்னம்மா செய்யணும்? கல்லுன்ட்டு வா. பொள்ளாச்சி இடம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? இடம், நிலம் சம்பந்தமாக. ஓடம் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே கூடு விட்டு பாய்ந்தத மாவழியிலே ஓடம் நதியினிலே. ஏன்பா இந்த பாட்டை படித்தேன்? ஒரு காலத்தில் அன்பு பாசம்னு பழகி உன் மகன் ரொம்ப வேதனைப்பட்டு நொந்து வேதனைப்பட்டுட்டான், புரியுதா? ஆனால் அந்த ஏமாற்றம் தாங்க முடியாத துயர் அலைகள் இன்னும் அவன் உள்ளத்தில் இருக்கிறது. இப்போ அவனுடைய வாழ்வுக்கு ஒரு புது மலர்ச்சி கொடுக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு, புரிகிறதா? அதனால் அந்த வரத்தை தாரேன், வெற்றியோடு வாழ வைக்கிறேன். கற்பராயன்னு ஒரு சாமி வாராரு. எங்கே இருக்கிறாரு? இந்தா பக்கத்தில் வாப்பா. ஆனி மாதத்துக்குள்ள மங்கள காரியத்தை நடத்த ஏற்பாடு பண்ணி தாரேன். அதுக்கு இந்த மாதமே ரெடி ஆயிரும். சென்று வென்று வெற்றியுடன் திரும்பி வருக, ஆனந்தமும் பெறுக. கருப்பசாமிக்கு நிலம் சம்பந்தமான குறைபாடு யாருக்கு? கோயம்புத்தூரா? இது யாரு? அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே. என்னடா இடம், என்னடா பிரச்சனை உங்களுக்கெல்லாம்? கால் வந்துட்டு வா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. கூட பிறந்தவங்க எத்தனை பேருடா? எங்கே இருக்கான் அண்ணன்? வர சொல்லுங்க. ராஜாக்கள் மாளிகையில் என்பவடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் வந்த சொந்தமடா, ரோஜாவின் இதழை போல் தீராத வாசமடா, ஒன்று போல காலில் விழுந்துட்டு வந்து உட்காருங்கடா.
அந்த இடத்த விற்றுட்டா கடத்தை தீர்த்துடலாம். ஆனால் அந்த இடத்துல உள்ள பத்திரமெல்லாம் எங்கேப்பா வச்சுருக்கிய? பேங்கில் இருக்குது. கோல் புக் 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 நல்லா தான் இருக்குது. கோல்மால் பண்ணி லஞ்சம் பண்ணி வச்சுருக்கிய. என்ன எப்படி அதை வாங்கி எடுத்துருவோம்? இடத்த அட்வான்ஸ் வாங்கி தந்தால் போதுமில்ல? என்னடா நேற்று கூட ஒருத்தன் வந்து பார்த்துட்டு போயிருக்கான் அந்த இடத்த. புரியுதா? இந்த வாரம் உனக்கு அட்வான்ஸ் வாங்குறதுக்கு பேச்சுவார்த்தையை நடத்தி தரேன், அசத்திக்காத. இந்தா வெற்றி உண்டு. வேறு என்னடா வேணும் உனக்கு?
எனக்கு தான் கடன் பிரச்சனை நிறையா இருக்குது.
அதான் இடத்த விற்று கடத்தை தீர்த்துருவோம்.
அந்த இடத்த விற்றா எனக்கு சம்மந்தம் இல்லை.
உன் கடத்தை நான் தீர்க்கிறேன். என் கவலைப்படுத பணம் தந்துட்டோம்ல கையில். இந்த பக்கத்தில் வா வா மகளே, வெற்றி உண்டு. ஆனந்தம் அடைங்க, நல்லா இருங்க. மூணு முறை என்னை பார்க்க வந்துரு. ம் ஜெயிச்சு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படி பொள்ளாச்சியெல்லாம் போய் உட்காருங்க ஒரு இடத்துல. ஒரு இருங்க, நான் அடுத்து வாரேன். ஒரு ரெண்டே வாரேன். என்ன ஒரு ரெண்டே வாரேன். போய் பண்ணி தாங்க. இந்த நண்டுக்கலாம் நண்டுக்கலாம் நண்டுக்கலாம். விடே இந்த ஐயோ இந்த விட தலைமுடோ. ஓ ஆந்திரா ஆந்திரா கால் வந்துட்டு வரலாம். உட்கார். புருஷன் வீட்டு வாழ போற பொண்ணே. தமிழ் நல்லா தெரியுமா கண்ணே? ஐயா எங்கே இருக்காங்க வீட்டுக்காரரு? தமிழ் தானே? சரி, இப்போ என்ன செய்யணும் உனக்கு? நான் ஒரு விஷயம் சொன்னால் நீ புரிஞ்சுக்கிடணும், வருத்தப்படக்கூடாது. கண்ணீர் விடு, இதுக்கே கண்ணீர் விடுது, இன்னும் கதையே சொல்லலையே. கால் வந்துட்டு வா. தப்பித்து வந்தானம்மா பாவம் தனியாக நின்றானம்மா, காலம் கற்பித்த பாடத்தின் அடிதாங்க முடியாமல் தப்பித்து வந்தானம்மா, அவன் தனியாக நின்றானம்மா, கிளை விட்டு கிளை மாறி கொடி வைத்து கொண்டவன் பிடிபட்டு நின்றானம்மா. சட்டத்தால் குழப்பம், நட்பால பிரச்சனை, பழக்க வழக்கத்தால் குளறுபடி, இதில் உன் வாழ்க்கைக்கும் அவனுக்கும் மாறுபாடு இருக்குமோ என்ற ஒரு பயம், இதெல்லாம் உன் உள்ளத்தில் உண்டு. உண்மையா? கால் வந்துட்டுவான்.
பொய் நெல்லை கொத்தி பொங்க நினைத்தவன் கை நெல்லும் விட்டானம்மா. இப்போ அவனுடைய ஆரோக்கியத்தையும் மனசையும் கொஞ்சம் நான் பார்க்குறேன். சரி பண்ணி சீராக்கி தரேன். இருக்கிற கடனை தீர்த்துருவோம். வேற என்ன வேணும் உனக்கு?
குழந்தை பாக்கியம்.
அவனை எப்போ இங்கே கூப்பிட்டு வருவேன்?
என் பேச்ச
ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், மகாலட்சுமின்னு பேர் வை. நல்லா இரு, போயிட்டு வா,
அவன் மனசு மாத்தணும்.
மாற்றி தாரேன். கொஞ்சம் பொறுமையாக என்னை வந்து பார்ப்போம். அதே ஆந்திர தேசம் என் பொண்டாட்டி உடம்புக்குள்ள ஆவி இருக்கா பாவி இருக்கா? ஆ, காலில் வந்துட்டு வரலாம். நல்ல காலில் விடல ஆத்திரக்காரா, நல்லா வந்துட்டு வா. வலிக்குது கால். கண்ணை முடிக்காடா தம்பி. அப்பப்போ உன் மனைவி விஸ்வரூபம் எடுத்த மாதிரி சத்தம் கொடுக்குறா, ஒரு ஆட்டம் கொடுக்குறா, ஆமாம் பேசுகிறா. ஆனால் என்ன மாதிரி ஒரு இடத்துல கூட்டு போனால் அப்படி அடங்கி உடங்கி ஒன்றுமே இல்லாத மாதிரி உட்காந்துக்கிடுவா. ஏன் நம்மளை விலக்கிடுவாங்களோ அப்படின்னு நினச்சி அடுத்த முறை அங்கே வரும்பொழுது அதை வெளியாக்கி செவிட்டில் ரெண்டு இழுப்பு இழுத்துருவான். பௌர்ணமி கூட்டுவா, காலில் விட்டுவா.
அமைதியாக இருக்கலா ஐயா? சாமி கோயில்களா நீங்கள் பேசிட்டு இருக்க போறீங்களா?
வேற என்ன வேணும்?
பையன் எக்ஸாம் எழுதுறது அடுத்த மாதம் இருக்குது.
அவன் வெற்றி ஆயிடுவான், வேலைக்கும் போவான். உன் கவலையெல்லாம் தீர்ந்தாச்சு, சந்தோஷமா இரு, வெற்றி உண்டு, போயிட்டு வா.
காலையில் போயிட்டு வந்து
கருப்பசாமிக்கு கல்லிலே கலை வண்ணம் கண்டான்.
கார்.
லே தம்பி, ஏய் வா. கல்லிலே கலை வண்ணம் கண்டான். ஓ ஓ மண்வெட்டியை வச்சு, புரியுதுலா? போயிட்டான். கருப்பசாமி, கணவன் மனைவி வாழ்க்கை மனவேதனையும் குழப்பத்துக்குள்ளதுமாக இருக்குது. அதுக்கு ஒரு தெளிவான வழியை காட்டி பெருமையோடு வாழ வைக்கணும் ஐயா. என்ன குழப்பம் இது? யாரு உங்கள் ரெண்டு என்ன குழப்பம்?
நான் கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ளே குழப்பம்னு கேட்டிருக்கேன். அது யாருப்பா? ஏக்கா உனக்கு என்ன வயசு எத்தனை? உன் வீட்டுக்காரன் எங்கே இருக்கான்? வாடா தம்பி. எந்த ஊர் உங்களுக்கெல்லாம்? ஆந்திரா. நல்ல ஆந்திராடா, வாடா ஓடியாடா நேத்திரங்கா. உன் வீட்டுக்காரர் எங்கக்கா இருக்காரு?
வீட்டில் இருக்கு.
அவருக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ வாங்க. உங்கள் வீட்டுக்கு யாருமே செய்வனை வைக்கலை. நீயா கற்பனை பண்ணிட்டு அது இருக்கு இது இருக்குன்னு நினச்சினா அது தப்பு. ஆனால் உங்கள் ஊருக்கு போகிற வழியில் எல்லையில் அங்காளம்மன் போன்ற தெய்வங்கள் இருக்குது. அவைகளுடைய அருள் சக்தியும் உண்டு. உன் போனை கூட பார்ப்போம். நல்ல போனா வச்சுருக்கிய, நல்லா வச்சுக்கோ. ஆனால் இப்போ உனக்கு நிலையான தொழில் அமையாத மனவேதனையும் குழப்பமும் இருக்குது. இது சம்பந்தமாக தகப்பனுக்கு மனவேதனை, குழப்பங்கள், வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவுகள் நடக்கும். யாராவது ஒரு ஆம்பளை வீட்டை விட்டு வெளியே போனால் தான் சரி வருங்கிற நிலைமையில தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையாடா?
உண்மைதான் ஐயா.
அந்த நிலைகள் மாறுமான்னு கேட்டேன். ஒன்றரை மாதம் பொறுத்துக்கா, வேலை கிடைச்சிரும், வேதனை தீர்ந்துடும்.
கல்யாணம் நேரத்தா ஒன்றரை மாதம் போட்டேன்றீங்களா?
இப்போ என்னடா ஆத்திரப்படுற? வருமானத்தை பார்த்துட்டு பொண்டாட்டியை தேடுவேன்டா. போய் உட்காரு. போயிட்டா மகளே, இந்தா பணம் தந்துட்டேன், நல்லா இருப்போ. ஆந்திர தேசத்தில் வழக்கு சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? வழக்கு நீதிமன்றத்தில் கேஸ் யாருக்கா கிடைக்கா? யாருப்பா? நீதிமன்றத்தில் வழக்கு, நீதிமன்றம் பக்கத்தில் உள்ளது வீடு இருக்கா? ஆந்திராவா? ஆ அப்படின்னா ஆந்திரா தானா? வாங்க, ஆந்திரா பார்டர், நம்ம சூலூர் போனோமே அந்த ஏரியா. ஷபாஸ், உட்காட்டுவாங்க. என்னப்பா வழக்கங்க? நலம் தானா அண்ணாச்சி, நலம் தானா? ஆ என்ன வழக்கு?
அக்கா கேஸ் போட்டிருக்கு
யார் மேலே? சொத்து சம்பந்தமான கேஸா? சரி, கண்ணை மூடு பார்ப்போம். அம்மா பராசக்தி கொடை பிடிக்கிறிய, எங்கே இருக்க? செங்காளம்மன் ஒரு அம்மா வரல, எங்கடா இருக்கா?
சூலூர்பேட்டை
செங்காளம்மன்.
சூலூர்பேட்டை இருக்கு.
சரி, உன் பக்கத்தில் சிவபெருமானுடைய சக்தி இருக்குது. இந்த வழக்கை நான் உனக்கு வெற்றியாக்கி காம்ப்ரமைசனாக பேசி உங்களுக்குள்ள குழப்பமில்லாமல் ஆக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா.
இன்ச்சு பத்தாயிரம் பட்டா பட்டா
ஆ இந்தா பட்டா கிடச்சிரும், ஜெயிச்சு வா. மூணு மாத காலத்தில் எல்லாம் முடிச்சு தரேன், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு ஆந்திராலம் போய் உட்காருங்க. ஆந்திரால எல்லாரும் நிற்கிறவங்க அனைவரும் உட்காருங்க முதல்ல. ஏன்னா எனக்கு யார் எவருன்னு தெரிய மாட்டேக்கு. ஒதுக்கு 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 ஒதுக்கு. திருவண்ணாமலையிலிருந்து குழந்தை கேட்டு வந்தவன் யாரப்பா? குழந்தை கேட்டு வந்தவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. உன் கணவர் வந்திருக்காரா? கணவன் மனைவி வாடா தம்பி. வாயா கண்ணே வா, காலில் விழுந்து வா. வீட்டுக்காரங்க வருது அவருக்கு. அப்போ உனக்கு எப்படி? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். போகிற வழியில் நிறைய ஆடு மாடுகளாக நிற்கிற இடங்களாக இருக்குது இருக்குது. அதையெல்லாம் தாண்டி போனால் கன்னிமாரம்மன் கோயில், அதை தாண்டி போனால் முனீஸ்வர சாமி அப்பன், இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் ஒவ்வொன்றா வரிசையாக வருது. மூன்று தலைமுறைகளாக குழந்தை பாக்கியத்தில் தடை உள்ள ஒரு குடும்பம் தான் உங்கள் குடும்பம். இப்பவும் கூட குழந்தை பிறந்து தங்காமல் மாண்டு போனது உண்டு. இந்த மரணத்துக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன வழி, இந்த காரணமும் தெரியணும். அடுத்து ஒரு பிள்ளையை தந்து எங்களை வாழவும் வைக்கணும் என்பது ஒரு கேள்வி. கால் வந்துட்டு வா. ஒரு குழந்தை பிறந்திருந்தா தாய் அல்லது தகப்பன் இறந்துருக்கணும், பிள்ளை மட்டும் அனாதையாக இருக்கணும். இப்படியெல்லாம் சில அம்சங்களோட தான் உங்கள் குடும்பம் இருந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய புரட்டாசி மாதத்துக்கு பிறகு ஒரு குழந்தை ஜனனமாகும். அந்த குழந்தை ஆம்பளை பிள்ளையாக இருக்கும். கருப்பசாமின்னு பேர் வை. வம்சம் தளராமல் காப்பாற்றி நீண்ட ஆயுள் பலத்தோடு காப்பாற்றி வாழ வைக்கிறேன். வா, வெற்றி உண்டு, நல்லா இருப்பான், ஜெயிச்சு வா. அதே திருவண்ணாமலை பகுதி தொழில் சம்பந்தமாக மனவேதனையும் தடைகளும் உடைய மகன்.
கால் வந்துட்டு வா. என்னடா தொழில் பார்க்குற? கால் வந்துட்டு வா. நல்லா கிராபிக்ஸ் எல்லாம் பண்ணுவான் பையன். கிராபிக்ஸ் எல்லாம் பண்ணுவலாம். கால் வந்துட்டு வா. தம்பி, நீ திருவண்ணாமலையை விட்டு வெளிநாட்டுக்கு போனான்னு
வாய்ப்பு வந்தது நானும் போகிறேன்.
நீ போகக்கூடிய வாய்ப்பு ரெண்டாம் தரம் வருது. அதனால தான் நான் இதை சொன்னேன். இங்கே இருந்துக்கிட்டு இந்த தொழிலை வச்சு குடும்பத்தை ஓட்டுறதும் வருமானத்தை பிடிக்கிறதும் ஒரு பெரிய கஷ்டம்டா. அதனால் கொஞ்சம் அப்பாற்பட்டு இருப்பது சால சிறந்தது. புரியுதா?
புரியுது.
அதனால் அந்த விசாவை ஏற்பாடு பண்ணிடுவோமா? கால் வந்துட்டு வா. வேறு என்னப்பா வேணும்?
கடை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். அது எனக்கு வேணாமா வைக்கலாம். இங்கே வச்சுட்டு வெளியே போகிற மாதிரி.
யார் நடத்துவா
வீட்டில் பசங்க இருக்கு.
அப்படின்னா வைகாசியில் தொடங்கு, வெற்றி ஆயிரும்.
நன்றி சார்.
இந்தா பணம் தந்துருக்கேன், ஆனந்தவார். பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? மகனின் வாழ்க்கையை பற்றி. பையனா? கால் வந்துட்டு வரலாம். என்ன என்னப்பா செய்யணும்? என்ன வேணும்? வண்டி வேறு இடத்துல ஓடிக்கிட்டு இருக்க, திசை மாதிரி போய்கிட்டு இருக்கு. ம் ஆனால் போகிற இடம் நல்ல இடம்தான். கால் வந்துட்டு வா. மனசை மாற்றி தெளிவு பண்ணி கொண்டு வரேன். மூன்று மாதம் பொறுமையாரு, வெற்றியாக்கி தரேன். சரியாப்பா? இந்தா நல்லா. அதே திருவண்ணாமலை பகுதி கருப்பசாமி எனக்கு புதிய வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு ஒரு பெண்ணடியாக கேட்க வந்திருக்கான். கால் வந்துட்டு வா. யாருக்கு எந்த நிலை தெரியும்?